ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். தந்தை தாயாவாரும் சாகதியும் ஆவாரம், அந்தமிலா இன்பம் நமக்கு ஆவாரம், எந்த நோய் தானாகுவாரும் சரணாகுவாரும் அருட்கோணாகுவாரும் சத்குருநாதர் துணை. அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு குரு பக்தி. ஞான சத்குரு யாரவர் என்றால், இந்த உலகை படைத்து உயிர்களையும் படைத்து அதற்கு உணர்வையும் படைத்து உணவையும் படைத்து இம்மானிட சரீரத்தில் அறிவாகி வளர்ந்து நம்மை வழிநடத்தி செல்கிறார். அவர் நம்மை போலவே மானிடம் தேகம் பெற்று குரு வடிவம் தாங்கி வந்து உண்மை உபதேசத்தினை அருளி ஆட்கொண்ட பரம்பொருள். அவரை வணங்கும் முறை எப்படி என்றால், அவர் அளித்த பொருளை இல்லாதவருக்கு கொடுத்து உதவுதலும், பசி என்று வருவோருக்கு பசியை போக்குவதும், மனதை வேதனைப்படுவோருக்கு மனதை தேற்றுவதும் ஆகும். ஐந்தென்ன மோடும் ஐந்து அஷ்டாங்க நமஸ்காரம் அறிவிச்ச என்ற சமூகம் என்று நம் வேத பாடலில் கூறியுள்ளது. அதனை எப்படி என்றால், ஐந்து உறுப்புகளும் நிலத்தில் படும்படி, எட்டு உறுப்புகளும் நிலத்தில் படும்படி நமஸ்கரிப்பது மட்டும் இல்லை. நான் இப்போ விளக்கம் கூற போகிறேன். கொல்லாமை, பொய் தவிர்த்தல், எங்குலத்து நல்லார், அடக்கம் உடையார், களவிலார், இவை ஐந்தும் ஐந்து நமஸ்காரங்கள். அஷ்டாங்க நமஸ்காரங்கள் கூற போகிறேன். தூய்மை, அருள், ஊன் சுருக்கல், பொறை, வாய்மை, செம்மை, இங்கிதம், உவகை, இவை எட்டும் அஷ்டாங்க நமஸ்காரங்கள். இனி வாக்கு மனம் காயத்தால் நன்மை செய்தல், மனதில் அருள் உடைமை, பிற துன்பத்தை கண்டு இரக்கப்படுதல், பிறர் பொருளை விரும்பாமை, செய்நன்றி மறவாமை, அபிமானம் பேணுதல், அவா அறுத்தல் இவை மனதால் செய்யும் நல்வினைகள். இனி வாக்கினால் செய்யும் நல்வினைகள்: அறச்செயல்களை போதித்தல், புறம் கூறாமை, உண்மை பேசுதல், இனியன சொல், கடும் சொல் இன்மை, வேதங்களை ஓதுதல் இவை வாக்கினால் செய்யும் நல்வினைகள். இனி சரீரத்தால் செய்யும் நல்வினைகள்: தியானம், ஞானியர்கள் வழிபாடு, பகுத்து உண்ணல், பாடசாலை நிறுவுதல், குருநாதர் சபைக்கு சென்று குரு தொண்டு புரிய வேண்டும். இவை சரீரத்தால் செய்யும் நல்வினைகள். இப்படி முக்கரணங்களும் குரு தொண்டு புரிய மூன்று கரணங்களும் சுத்தமாகும். இதனே வாக்கு மனம் காயம் மூன்றும் யாருக்கும் சுத்தியே, ஒரு ஆக்கையில் பெரு நோக்கமற்றது ஏற்கும் பக்தியே. வாக்கு மனம் காயம் மூன்றும் யாருக்கும் சுத்தியே, ஒரு ஆக்கையில் பெரு நோக்கமற்றது ஏற்கும் பக்தியே என்று நம் வேத பாடலில் கூறுகிறது. குருநாதருக்கு அன்பு மலர் எடுத்து பூஜிக்க வேண்டும். அ- இதனே அன்பே சிவமாம் அறிவே குருவா எவரும் காணீரோ இறைவன் அன்பே சிவமா அறிவே குருவாம் எவரும் காணீரோ இப்படி பாடுகிறோம் அல்லவா? ஆகவே குருநாதரிடம் நம் அன்பு செலுத்த வேண்டும். குருநாதரிடம் நம் அன்பு செய்தால் குருநாதர் நமக்கு அருள் தருவார். அந்த அருளே நம் வாழ்க்கையில் சீர்படுத்தி சிறப்படைய வைக்கும். ஆகவே குருநாதரிடம் அன்பு செய்து பக்தி செய்து குரு அருளை பெற்று வாழ்க்கையில் சிறப்படைவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம்.
பாடகருடைய பேத்தி அப்புறம் அது எப்படி இருக்கு, அது மாதிரி தான் இருக்கும். அதனால அது வந்து ப- நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. நன்றி. அடுத்து சார் சிவராஜசாமி அவர்கள் இந்த சத்திரப்பட்டி சபை எப்படி இருந்தது, இது நாலஞ்சு ஆண்டுகளாக இதனுடைய வளர்ச்சி எப்படி ஏற்பட்டது என்பதை பற்றி மட்டும் தெளிவாக சொல்லுமாறு பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குற்றமிலா நற்றவத்தைச் செய்தோராலும் குருநாதர் திருவடியைக் காண்போரெல்லாம் கொடிய பிறப்பறுத்தாளும் கொள்கையுற்றோர். குருநாதர் திருவடியை பூஜிப்போர்க்கு கோடானு கோடிதவம் சித்தியாகும். குருநாதர் திருவடியை அடைந்த பேர்க்கு குவலயத்தில் முக்தி என்று கூறும் வேதம். எல்லாம் வல்ல அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குருநாதனுடைய திருவருள் கிருபையினாலே இன்றைய தினம் இந்த குருநாதனுடைய இந்த சபையிலே எண்பத்தி நான்காவது ஆண்டு மகா குரு பூஜை விழா இன்று காலையிலிருந்து சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா ஆண்டுகளையும் விட இந்த ஆண்டு.
குருவே கடவுள். அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். மெய்யன்பர்களே, எல்லாம் வல்ல அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குருவனுடைய திருவருள் கிருபையினாலே சத்திரப்பட்டி சச்சிதானந்த சபையின் எண்பத்தி நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை விழா காலை முதற்கொண்டு சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகின்றது. நீங்கள் எல்லாம் கண்கொள்ளா காட்சியாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, குருநாதனுடைய திருவருள். அவரருளாலே அவன்தாள் வணங்கி என்று கூறுவதற்கேற்ப ஊட்டுவிப்பானும் உறங்குவிப்பானும் ஒன்றோடொன்றை மூட்டுவிப்பானும் உயங்குவிப்பானும் முயன்றதனை காட்டுவிப்பானும் இருவினை பாச கயிற்றின் வழி ஆட்டுவிப்பானும் ஒருவன் உண்டே. அதற்கேற்றாற் போலதான் குருநாதன் இருந்து அருளே திருமேனி, ஆன்மா திருமேனி, குருவே திருமேனியாக இருந்து அருள்பாலித்திடம் சத்திரப்பட்டி சபை. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஆண்டுகள் அதி சாமிகள் தங்கிய இடம் காலங்களில் கடற்கரைப்பட்டியில் கூட ரெண்டு வருஷம்தான் இருந்தாங்க. ஆனால் சத்திரப்பட்டி சபையில் நான்கு ஆண்டுகள் முப்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் வரைக்கும் இருந்திருக்கிறாங்க. இங்கிருந்து அருள்பாலித்த காலத்திலே தான் அத்தனை கிளைச்சபைகளும் தோன்றியது. இங்கிருந்து தான் தோன்றியது, வேதம் தோன்றியது இந்த இடத்துல தான். எல்லா விதமான சிறப்புகளும் இந்த சத்திரப்பட்டி சபைக்கு உண்டு.
தலைமை சபை பொருளாளர் மனோகரன் அவர்கள் நன்றி உரை கூறுவார்கள்.
அன்பர்களே, இவ்வளவு நேரம் எண்பத்தி நாலாம் ஆண்டு மகா குருபூஜை விழா மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். நமக்கு மனித உணர்வுகளுக்கு தேவையான ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் அள்ளி வீசி சென்ற நமது சாது பெருமக்களுக்கும் நமது தலைமை சபையிலிருந்து கலந்து கொண்டு நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய தலைமைச் சபையுடைய தலைவர் திருஞானம் அவர்களுக்கும் உதவி தலைவர் சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி.
இந்த பொறுப்பினை சுமந்து வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு விடிவெள்ளியாக தோன்ற வேண்டும் என்ற ஒரு முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு தேர்ந்தெடுத்து நமக்கெல்லாம் வழிகாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகஸ்தர்கள், சத்திரப்பட்டியின் நிர்வாகஸ்தர்கள் அத்தனை பேருக்கும் குருவரின் அருள் மென்மேலும் பெருக வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி உங்களுக்கெல்லாம் வாழ்த்து கூறுகின்றோம் தலைமை சபை சார்பாக. இவ்வளவு நேரம் இந்த ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் பொருளுடன் நீங்கள்லாம் உள்வாங்கி மனதில் உள்ள அழுக்குகளை எல்லாம் நீக்கி நம்ம குருவன் எதற்காக எல்லாம் நமக்கு உருவெடுத்து வழிகாட்டினார்களோ அதே பாணியில் சாதுக்கள் அற்புதமான கருத்துக்களை உங்களுக்கு அள்ளி தெளித்திருக்கின்றார்கள். அதன்படி நீங்கள் என்ற ஒவ்வொரு மனிதனும் நாம் எப்படி வாழ வேண்டும், மனித பிறவி எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அதன்படி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு நமது சபை மென்மேலும் வளர பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பர்களே, தற்போது பாத பூஜை நடைபெற்று அனைவருக்கும் அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட உள்ளது. அனைவரும் பாத பூஜையில் கலந்து கொண்டு அன்னதானம் செல்லுமாறு அன்புடன் சபையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே, அலையாதே மனமே மனம் கலங்காதே மனமே, அலையாதே மனமே மனம் கலங்காதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே, நீ ஓ ஓடி அலையாதே மனமே. வீணான வாழ்வை நம்பாதே, வீணான வாழ்வை நம்பாதே, நீ வீம்பாய் திரிந்தலையாதே. வீணான வாழ்வை நம்பாதே, நீ வீம்பாய் திரிந்தலையாதே. மாய பிரபஞ்சமே நீ விலக்கிடுமே, மாய பிரபஞ்சமே நீ விலக்கிடுமே, தொண்டு செய்திடுமே தொண்டு செய்திடுமே தொண்டு செய்திடுமே உண்டு செய்திடுமே. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே. சத்திய மொழி அதனை நாடு, சத்திய மொழி அதனை நாடு, நீ சாந்தமேனும் அருளை தேடு. சத்திய மொழி அதனை நாடு, நீ சாந்தமேனும் அருளை தேடு. மனம் ஒன்றாய் சேரு, நீ உணர்ந்து பாரு. மனம் ஒன்றாய் சேரு, நீ உணர்ந்து பாரு. அதை கண்டு தேரு, அதை கண்டு தேரு, அதை கண்டு தேரு, அதை கண்டு தேரு. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே. ஆண்டவன் அன்பிலும் தானே, ஆண்டவன் அன்பிலும் தானே, உன்னை ஆதரிப்பான் கண் முன்னாலே. ஆண்டவன் அன்பிலும் தானே, உன்னை ஆதரிப்பான் கண் முன்னாலே. உன்னை காட்டிடுவான் கருணை அன்பு கொள்வான், உன்னை காட்டிடுவான் கருணை அன்பு கொள்வான். கண் பார்த்திடுவான், கண் பார்த்திடுவான், கண் பார்த்திடுவான், கண் பார்த்திடுவான். ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே.
தேவாதி தேவரெல்லாம் கூடி, தேவாதி தேவரெல்லாம் கூடி, தினம் செய்திடுவார் பஜனை நாடி, தினம் செய்திடுவார் பஜனை நாடி. கோடான கோடி தினம் வந்து கூடி, கோடான கோடி தினம் வந்து கூடி, கீதம் பாடி ஆடி, கீதம் பாடி ஆடி, கீதம் பாடி ஆடி, கீதம் பாடி ஆடி. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே. சச்சிதானம் என்றாலே, சச்சிதானம் என்றாலே, சன்மார்க்கம் வரிவும் தன்னாலே. சச்சிதானம் என்றாலே சன்மார்க்கம் வரிவும் தன்னாலே. நம்மை காத்திடுவான் கருணை அன்பு கொள்வான், நம்மை காத்திடுவான் கருணை அன்பு கொள்வான். காட்சி தந்திடுவான், காட்சி தந்திடுவான், காட்சி தந்திடுவான், காட்சி தந்திடுவான். ஓ ஓடி அலையாதே மனமே, நீ ஓ ஓடி அலையாதே மனமே. அலையாதே மனமே, மனம் கலங்காதே மனமே, அலையாதே மனமே, மனம் கலங்காதே மனமே. ஓ ஓடி அலையாதே மனமே, ஓ ஓடி அலையாதே மனமே. சச்சிதானந்த சபையே சன்மார்க்கம் முன்னறியும் நோக்கம் உண்டாகும். சச்சிதானந்த சபையே சன்மார்க்கம் தனையறியும் நோக்கம் உண்டாகும். சச்சிதானந்த சபையே. சடம் நிலையென திரிந்தே சம்சாரம் தனகெனமென உழன்றே சுழன்றே. சடம் நிலையென திரிந்தே சம்சாரம் தனகெனமென உழன்றே சுழன்றே. கடவுளை மறந்தோம் காவியம் நிறைந்தோம், கடவுளை மறந்தோம் காவியம் நிறைந்தோம், கருமமே பெரிதானோ உண்ணானோ, கருமமே பெரிதானோ உண்ணானோ. சச்சிதானந்த சபையே சன்மார்க்கம் தனையறியும் நோக்கம் உண்டாகும். சச்சிதானந்த சபையே. படுகுழியாய் முடியும் பஞ்சபூத பார்வையின் ஜெகமும் நம்மிடமும், படுகுழியாய் முடியும் பஞ்சபூத பார்வையின் ஜெகமும் நம்மிடமும், சுடுகாடு போகும் தோலிலும் பாகும், சுடுகாடு போகும் தோலிலும் பாகும், துக்கம் நீங்கும் வகையை சொல்வாயே, துக்கம் நீங்கும் வகையை சொல்வாயே. சச்சிதானந்த சபையே சன்மார்க்கம் தனையறியும் நோக்கம் உண்டாகும். சச்சிதானந்த சபை.